spiritual and life path சேனலுக்கு உங்களை வரவேற்பது உடுமலை ஜோதிடர் பார்த்திபன். கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2024 மே மாதம் பலன்கள் என்னவென்று இப்போது பார்க்கலாம். குரு உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அங்கிருந்து 3, 5, 7ஆம் இடங்களை பார்வை செய்கிறார். இது ஒரு சிறப்பான பார்வை. இதனால் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பூர்வ புண்ணிய பலன் கூடும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் மற்றும் கணவன் மனைவி உறவு மேம்படும். அடுத்து சனியின் பார்வை. சனி 10ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். உங்களுக்கு அஷ்டம சனி. சனியாகப்பட்டவர் 19/6/2024 முதல் 4/11/2024 வரை வக்கரகதியில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டங்களில் தொழில், தனம், குழந்தை விஷயங்கள் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவிலும் அக்கறை அவசியம். அதிக முதலீடு கூடாது. குழந்தைகளின் உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் பழக்க வழக்கங்களில் நிதானம் தேவை. அதிக அலைச்சலை சனி கொடுப்பார். இருந்தாலும் வக்கர நிவர்த்தி அடைந்ததும் சுபபலன் கூடும். 15/6/2024க்கு மேல் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சனியால் ஏற்படும் பாதிப்புகளை குரு பகவான் சரி செய்து விடுவார். ஆகவே நீங்கள் கலங்க வேண்டியது இல்லை. பொதுவாக இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான காலமாகவே அமையும். சில அலைச்சல்களும் சில சங்கடங்களும் ஏற்பட்டால் கூட பெரிய அளவில் அது உங்களை பாதிக்காது. குருவின் பார்வை கோடி நன்மை. ஆகவே குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் மிகச் சிறந்தது. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். மே மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜென்ம ஜாதகம், நடப்பு திசை இவற்றை வைத்து இன்னும் துல்லியமாக மே மாத பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.